பொங்கிட்டு பொங்கிட்டு பால் பொங்கிட்டு கொலை விடுங்க. காலம்பரம் வச்சாச்சு. மொத வீட்டு நம்ம வீட்டு தான் தெரியுமா? நம்ம வீட்டில் தான் நல்லா சீக்கிரமா பொங்கிருக்கு. மொத முறையா பொங்கிட்டு எல்லார் வீட்லயும் பொங்கிருக்க மாட்டாளுவோ.
நீங்கள் பார்த்த மாதிரி பேசாதீங்க. பங்கஜாக்கெல்லாம் காலையில் 5 மணிக்கெல்லாம் பொங்க விட்டுருவாவோ.
என் அளவுக்கு சுத்த பத்தமா அழகா இந்த மாதிரி யாருமே செய்ய மாட்டாவோட்டி ரெண்டல்.
சரி சரி, ரொம்ப பீத்திக்காதீங்க அத்தை பாட்டி.
எங்க நம்ம மதுவுக்கு இது தலை பொங்கல் தானே, பொங்குப்படியெல்லாம் கொடுக்கணுமே.
ஆமா, நாளைக்கு போய் எல்லாம் பண்ணிட்டு வந்துருவோம்.
பொங்கதுக்கு முதல் நாளே பண்ணணும். நம்ம லேட் ஆக்கிட்டோம். அந்த கிழவி அதுக்கு வேற வாழ்வான்னு கத்துவா. Sherlin Papa, pongal பொங்கிட்டு பொங்கச்சோறு சாப்பிடுவீங்களா?
பாப்பா அப்பா கிட்ட வாம்மா.
நல்லா அழகாக தவக்கா மாதிரி வருதே.
பிள்ளைய பார்த்து தவக்காங்கிறது காக்காங்கிறது என்ன பேச்சு இதெல்லாம்?
அத்தை பாட்டி, இதெல்லாம் செல்ல பேச்சு. பாபு மனசு அந்த சேலையில நான் சிம்ரன் மாதிரி இருக்கேனா?
இல்லட்டி, மீரா முத்துன் மாதிரி இருக்க.
மீரா முத்துனா அது யாருன்னே தெரியாது. தெரியாத ஆளுக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கேளோ. சிம்ரன் சொல்லுங்க.
பழைய நடிகர் நாகேஷ் இருக்கார்லாட்டி, அவர் சேலை கட்டின மாதிரி இருக்கட்டி உன்னைய பார்க்க.
ஆம்பளை நடிக்கிற சொல்லு தீரோ, பொம்பளை நடிக்கிற கேட்டா என்கிட்ட பேசவே செய்தாரு பாபு மனசா.
சித்தி சித்தப்பா, ஹாப்பி பொங்கல்.
ஆஹா, ஹாப்பி பொங்கல், பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள்.
பொங்கல் அருமையா பொங்கிருக்கு. உள்ள இறக்கி வச்சுட்டு ஏட்டி காய்கறிலாம் நறுக்கி வா, குழம்பு வைக்க போவோம்.
உங்கள் கையால் சாப்பிட்டா தான் நல்லா ருசியாக இருக்கும். நீங்களே உங்கள் கையால் நறுக்கி நீங்களே வைங்க. நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்.
கரும்பு கொண்டு மண்டையில் அடிச்சா எப்படி இருக்கும் தெரியுங்களா? மரியாதையா வந்துரு பத்துக்க.
என்ன அத்தை பாட்டி? சரி வாரேன்.
பங்கஜக்கா வீட்டுக்கு போன மாட்டி?
ஆமாம், அவங்க வீட்லேயும் பொங்கல் பொங்கியிருக்கான்னு பார்க்கணும்ல. ஆனால் அத்தை பாட்டி இன்னைக்கு விடாது போல. சரி, குழம்புலாம் வச்சு முடிச்சுட்டு போய் பார்க்கணும்.
ஆ சரி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறமா போ, இப்போவே ஓடிடாத.
ஆ சரி பாபு மனசா.
ஏ பால் பொங்குது, பால் பொங்குது, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஏட்டி ஸ்னேகா, happy Pongal tea.
Happy Pongal Aravind Samy. Aravind Samy happy Pongal, Sneha happy Pongal. Uma லட்சுமியோ, pongal பொங்குச்சா? வயிறு வீங்குச்சா? பொங்குது பொங்குது பால் பொங்குது, பார்த்து சொல்லடியோய். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி Pongal.
Happy Pongal. ஏல மணி வீட்டுலயும் பொங்கல் பொங்கி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம எல்லாரும் கரும்பு திங்கிறதுக்கு போவோமா?
ஆமா, எங்க வீட்டுல இருந்து நான் கரும்பு எடுத்துட்டு வந்திருந்தேன். நம்ம எல்லாரும் மரத்துக்கடியில உட்காந்து தெம்போம். ஸ்னேகா, அப்பாவை எங்கன்னு பாரு. அப்பா டீ கடைக்கு போயிட்டாவோ? அட கடவுளே, இன்னைக்கு அது இருக்கலாம்ல. லட்சுமி, வா மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள, உமா மாப்பிள்ள மூணு நேரம் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாவோ. நம்ம பிள்ளைகளோட தான் கொண்டாடணும். எங்க மாமா வந்துருவாவக்க? ஆ சரி, சுந்தரி பொங்க விட்டாளான்னு தெரியல, போய் பார்க்கணும். என்ன சாப்பாடு சாப்பிடல, இந்த பொங்கு சோறு சாப்பிட்ட மாதிரி இருக்கவே இருக்காது. நல்லா கட்டி கட்டியா கிடக்குமே. நல்லா உதுத்து போட்டு குழம்பு ஊத்தி தின்னா கொண்டா கொண்டாங்கும். ஆமா, நாளா நாலு நாள் வச்சு தும்பேன், தண்ணி ஊத்தி ஊத்தி வச்சிருப்பேன். லட்சுமியோ விமலா, எல்லா வருஷமும் நம்ம இதே மாதிரி சேர்ந்து பொங்கல் விடணும் டி. ஆமா ஆமா, அப்படிதான் செய்யணும், பிரிஞ்சிடவே கூடாது. நம்ம மூணு பேரும் திடீர் ரோசஸ்.
ஏல நம்ம மூணு பேரும் அம்மாவும் திரிய ரோசசாம்ல.
அத்தை பொங்கல் பொங்கிட்டு பொங்கல் பொங்கிட்டு கொலை விடுங்க.
ஓ,
வடிவு, கொலை உடனா அப்படி கிடையாது, நீ ஊழ விடுத.
இவளுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பெரிய பொம்பளை மாதிரி பண்ணிட்டு இருக்கா. வீட்டுக்கு மூத்தவனா.
அந்த பிள்ளை காலையிலே எந்திரிச்சு எல்லாம் பண்ணிச்சு. நீ நல்ல மேக்கப் போட்டுட்டு சேலையோட நிக்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஏங்க இது நமக்கு தலை பொங்கல் தானே, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏய் காலெல்லாம் உழ வேண்டாம். சரி நல்லாயிரி நல்லாயிரி.
சரி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அத்தை எனக்கு இது தலை பொங்கல், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
காலெல்லாம் விழக்கூடாது டி. எந்திரி எந்திரி, நல்லா இரு நல்லா இரு. காலெல்லாம் விழுந்திருக்க, ஏதாவது கொடுக்கணும். சரி, உனக்கு உள்ள போனதும் 2000 ரூபா தாரேன். கேபி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல் அத்தை, ஹாப்பி பொங்கல் மாமா.
ஆ, கேப்பி பொங்கல்மா.
ஏங்க இங்க பொங்கல்லாம் விட்டாச்சுல, அப்புறமா எங்க அம்மா அப்பாட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோமா?
சரி மது, நீ அதை கேட்கவா செய்யணும்.
வடிவு, அவளுக்கெல்லாம் 2000 கொடுக்க, இந்த சினிமாவுக்கு ஏதாட்டும் நான் நடிக்கிறதை பற்றி கேட்டோம்ல.
பொங்கல் கொதிக்க கொதிக்க இருக்கு, அப்படியே எடுத்து மண்டையில இருந்து கால் வரைக்கும் ராவி விட்டுருவேன், ஒழுங்கா ஓடி போயிரும்.
நமக்கு மட்டும் நல்லதே நடக்கவே மாட்டுக்கு.
ஏங்க எங்க விஷால், நான் எப்படி இருக்கேங்க?
விசாலா, அது யார்டி?
எங்க நீங்கள் நெட்ட நடை நடிகர் விஷால் மாதிரி இருக்கீங்களாங்க, அதான் சொன்னேங்க. எங்க பார்த்தீங்களா, காலையிலே எந்திரிச்சு பொங்கல் பொங்கி சக்கரை பொங்கல் வச்சு பழம்லாம் வச்சு சாமிக்கு படைச்சி நானும் ரெடியாகி தம்பியும் ரெடி ஆகிட்டோம். நாங்கள் எப்படி இருக்கோம்? நீங்கள் இன்னும் அந்த அழுக்கு மூட்டை துணியோட தெரியுறீங்க.
நான் ஆளு கூட இருந்தாதான் நீங்க புது துணி உடுத்த முடியும். இன்னைக்கு எனக்கு பெயிண்டிங் வேலை இருக்கு.
நீங்கள் ரொம்ப பாவங்க. நான் இனிமேல் ஓதாரித்தனமாக செலவுலாம் பண்ண மாட்டேன். மாதத்துக்கு ஒரு கிரீமு, மாதத்துக்கு ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, எனக்காகவும் தம்பிக்காகவும் நானேங்க.
புரிஞ்சா சரிதான். சரி பொங்கல்லாம் விட்டுட்டல்லா, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வாரேன், போயிட்டாரே.
எப்பா இன்னைக்கு மட்டும் லீவு போட?
இன்னைக்கு வேலைக்கு போனாதானப்ப துட்டு ஏதாவது கிடைக்கும். நாளைக்கு கறி நாளுக்கு கறி எடுத்து சாப்பிடலாம்.
நேரத்தோடி வந்துருங்க, சாப்பிடுவோம், நம்மளாம் சேர்ந்து சாப்பிடுவோங்க. பொங்கலோ பொங்கல் சொல்லுவோமாங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
எங்க பொங்கலுக்கு நீங்கள் எடுத்து கொடுத்த சேலை நல்லா இருக்காங்க, நான் அழகா இருக்கேனா?
உனக்கு என்ன, நீ தான் நல்லா அழகா இருப்பிய ஹீரோயினி மாதிரி.
வேண்டாங்க, இனிமேல் ஹீரோயினுங்கிற வார்த்தை வேண்டாம். அது ஒரு கெட்ட வார்த்தையை நான் நினச்சிக்கிறேன். அப்போ எனக்கு திருப்பி ஆசை வந்துடும், ஹீரோயின் ஆசை.
அது ஏன் வரணும்? அப்படிலாம் வரக்கூடாது, எப்பவும் போல இரி.
ஏங்க நான் உன்னை சொன்னால் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த பொங்கல் அந்த இருந்து நீங்கள் கொஞ்சம் மாறுவீங்களாங்க? அதாவது இந்த தை திருநாள், இந்த தை 1ஆம் தேதியில நீங்கள் மாறுவீங்களா?
என்னது டீ மாறணும்?
நீங்கள் சும்மா சும்மா என்கிட்ட கத்திக்கிட்டு என்கிட்ட எரிஞ்சு விழுந்துக்கிட்டு என்ன அடிக்கிறதுனால தான் எனக்கு உங்கள் மேலே ஒரு வெறுப்பு. அதனால உங்கள் காசெல்லாம் கொண்டு போய் ஏதாட்டும் வாங்கி கறியாக்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் இந்த மாதிரி அன்பாக இருந்தீங்கன்னா நானும் நல்லா அன்பாக இருப்பேங்க. நம்ம நடந்துக்கிற முறையில் தானங்க இருக்குது. நம்மகிட்ட ஒருத்தவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அவங்ககிட்ட தான் நாங்கள் நம்ம அப்படி அதை காமிப்போம்.
ஆ சரி சரி, எனக்கு ஆயிரம் வேலை டென்ஷனு, அதான் அப்படி சல் சல்னு விழுவேன். சரி நான் இனிமே அப்படி இருக்கேன், நீ சொல்லுத போல.
ஐயோ ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த பொங்கல் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒளி வீசட்டும். எங்க உங்கள் அம்மா எப்போ வராவோ?
அவங்க அங்கே கிராமத்தில் தானே, அவங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு. கடலை ஏதோ விளைய போட்டிருக்காவலாம், அதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு கடலை மூட்டையோட வருவாவோ.
I love கடலை, I love கடலை.
என்ன பாசட்டி?
இல்லைங்க, எனக்கு கடலை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. சரிங்க, நீங்கள் சீக்கிரமாக போயிட்டு வாங்கினாங்க, நம்ம சேர்ந்து சாப்பிடவும். அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல்.
லப்பக்குட்டி, நம்ம வீட்டில் பாரு அழகா பால் பொங்கிட்டு பொங்கல் பொங்கிட்டு.
எதுக்குமா ரெண்டு பானையில வச்சிருக்க?
அது சின்ன பொங்கல், இது பெரிய பொங்கல் டீ. லப்பக்குட்டி, இது சேலையில நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா டீ? அம்சமா பொண்ணு மாதிரி இருக்க.
போமா, எனக்கு சேலை கட்டதுக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு.
இனிமே தினமும் ஆபீஸுக்கு சேலை கட்டிட்டு போட்டி.
போமா, எனக்கு சுடிதார் தான் பிடிக்கும்.
லப்பக்குட்டி, மொத பொங்கல் பத்தியா நீ வேலை கிடைச்சி உனக்கு இது தலை பொங்கல்.
எம்மா, கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் தலை பொங்கல், எனக்கு கிடையாது.
அடுத்த பொங்கலுக்குள்ள உனக்கு கல்யாணத்தை முடிச்சிடணும் டி.
போமா.
இரி, நான் போய் இலை எடுத்துட்டு வரேன்.
Hello Munis, happy Pongal.
நீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க?
ஒரு மெசேஜ் இல்லை, ஃபோன் இல்லை, அதான் வீடு தேடி வந்துட்டேன். வேலைலாம் நல்லா சின்சியராக பார்க்கிங்களா? எங்கள் அப்பா சொன்னார்.
ஆமா, உங்க அப்பா ரொம்ப நல்ல மனுஷன், அவர் பாவம்.
ஆமாம், எங்கள் அப்பா ரொம்ப நல்ல மனுஷன்தான். எங்கள் அம்மா தான் ஒரு ராட்சசி.
அப்படி சொல்லாதீங்க, அவங்களுடைய சூழ்நிலை என்னன்னு நமக்கு என்ன தெரியும்?
அயலான் மூவி ரிலீஸ் ஆயிருக்கு, போவோமா அன்னைக்கு?
ஐயோ, கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நான் வரவே மாட்டேன் எங்கேயுமே.
போ முனிஸ், இப்படியே சொல்லிட்டே இரு. நான் ஏதாவது பசங்களை கூப்பிட்டு போகிறேன்.
முன்னாடி கூட பரவாயில்ல, ஆனா இப்போ நான் நம்ம ஊர்லயே ஆபீசரா இருக்கும்போது யாராவது பார்த்துட்டாங்கன்னா தப்பா நினைப்பாங்க.
ஆஃபீஸர்லாம் படத்துக்கு போகக்கூடாதா?
அப்படிலாம் இல்ல.
என்ன தம்பி இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
Hi aunty, happy Pongal.
ஆ, happy Pongal. என்ன என் மவளை பார்க்க வந்தீரோ?
ஐயோ அப்படிலாம் இல்லை ஆண்டி, உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. உங்க அம்மா தான் ரொம்ப சடைச்சிக்கிட்டு போறாவோ.
ஆமாம் ஆண்டி, எப்படியாட்டும் அம்மாவை சம்மதிக்க வைக்கணும்.
அது உங்க பொறுப்பு தம்பி. நான் நல்லா சொல்லிட்டேன், கேட்டுக்கிடுங்க. அடுத்த பொங்கலுக்கெல்லாம் என் மவளை கல்யாணம் பண்ணிடணும். இல்லைன்னா நான் என் மவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவேன்.
ஆண்டி அப்படிலாம் சொல்லாதுங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
அம்மா சும்மா இருமா.
அப்படி இல்லை லப்பக்குட்டி, நம்மளும் காலங்காலத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ல. இவங்க அம்மா ரொம்ப பண்ணிட்டு இருக்காவோ. உனக்கு என்ன குறை? கவர்மெண்ட் ஆபீசரா இருக்க, என்ன வேணும்?
ஆண்டி ஆண்டி மாப்பிள்ளெல்லாம் எதுவும் பார்த்துடாதீங்க. கண்டிப்பாக நான் எங்கள் அம்மாட்ட எப்படியாவது பேசி முடிச்சிடுறேன்.
சரி சரி, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. பொங்கல் அதுமா கேபி பொங்கல்.
ஆ சரி ஆண்டி, நான் வாரேன்.
அம்மா சிவா ரொம்ப பாவம், ஏமா இப்படி எல்லாம் பேசுத?
சும்மா இருட்டி. அப்படி ஒரு போடு போட்டு வச்சாதான் அவன் காலாங்காலத்துல அவங்க அம்மிட்ட பேசி முடிப்பான். சரியா? உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, பேசாம இரு.
பாவமா அவரு.
அடே, அப்ப நாங்க பாவம் கிடையாதோ? பெத்து வளர்த்து உங்களை படிக்க வச்சா நீங்க ஈஸியா லவ் பண்ணிடுறியோ? இப்ப அவர் பாவமாமே.
நீதாம்மா எனக்கு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் எல்லாருமே.
தெரியல இப்ப குட்டி உன்னைய பத்தி. சரி வா, நம்ம போய் பொங்கல் சாப்பிடவோம். பொங்கலோ பொங்கல்.
ஏய் பால் பொங்குது, பால் பொங்குது, பால் பொங்குது, பொங்குது பொங்குது, பால் பொங்குது. எல்லாரும் கொலை விடுங்க டீ. என்னதான் வீட்டுக்குள்ள கேஸ் அடுப்புல வச்சாலும் நம்ம வீட்டுக்கு வெளியே தெருவுல நின்று பொங்கல் வைக்கிறதா ஒரு தனி சந்தோஷங்க.
ஆமாம் பங்கஜம், வருஷ வருஷம் நம்ம இப்படியே வீட்டுக்கு வெளியே நின்று பொங்க விட்டுறணும்.
பிள்ளைகளா பொங்கல்லாம் பொங்கியாச்சு. சாமிக்கு படைச்சிட்டு நல்லா சாமி கும்பிடுங்க. நல்லா படிக்கணும், நல்லா புத்தி வரணும், நல்ல பிள்ளைகளா இருக்கணும்னு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தின்னுங்க, சரியா?
சரிம்மா. ஏம்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் போய் பொங்கச்சோறும் குழம்பும் கொடுக்கணுமா. முஸ்லீம் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, கிறிஸ்டின் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா.
ஆ சரிட்டி, உன் ஃப்ரெண்டு மார்களுக்கு எடுத்து தரேன்னு எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா தாரை கொண்டு போய் கொடுங்க. ஏம்மா என் ஃப்ரெண்டு மைமுன்லாம் எனக்கு பிரியாணி கொடுத்தாமா ரம்ஜானுக்கு, நான் அவளுக்கு கண்டிப்பா பொங்க குழம்பு கொடுக்கணும்.
ஏம்மா, என் ஃப்ரெண்டு ஜெனி எனக்கு கிறிஸ்மஸ்க்கு கேக் கொடுத்தாம்மா, நான் அவளுக்கும் கொடுக்கணும்.
ஏட்டி எல்லாருக்கும் சேர்த்து தான் குழம்பு வைக்க போறேன். பொங்க குழம்பு 4-5 நாளைக்கு நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி சுண்டை வச்சு சாப்பிடலாமே. உன் ஃப்ரெண்டு மார்களுக்கு எல்லாருக்கும் கொடு சரியா? எல்லா காயும் கிழங்கெல்லாம் போட்டு வைப்பேன். ஒரு பானை நிறைய வச்சிருவேன் மட்டி. நீங்க 3 நாளைக்கு அதான் தோசைக்கு வச்சு தங்கணும்.
எனக்கு ரொம்ப பிடிக்குமா பொங்க குழம்பு.
ஆ சரி சரி. ஏங்க நல்ல பொங்கல்லாம் விட்டாச்சு, இது எல்லாத்தையும் எடுத்து உள்ள கொண்டு வச்சிருங்க.
பானுமதி எங்க? பொங்க விடும்போது கூட நிற்கல.
அவ குளிச்சு ரெடி ஆகிக்கிட்டு இருந்தா, இந்நேரம் ரெடி ஆயிருப்பா. இருங்க கூப்பிடுவோம். பானுமதி ஏக்கா சொல்லுக்கா, கூப்பிட்டியா? கிளம்பிட்டு இருந்தேன். பரவாயில்லையே, நல்ல மூட்ல இருக்காளே, எப்பவே மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருப்பா. ஏட்டி பொங்க விடும்போது வராம எங்க போனேன்? ரெடி ஆயிட்டு இருந்தேங்க, பூவெல்லாம் வச்சோம்ல, அதான் நேரம் ஆயிட்டு.
சித்தி, நாங்கள் கூட பூ வைக்கல.
உங்களுக்கு இருக்குட்டி உள்ள பூவு? ஆ பொங்க விடும்போது தான் வரல, சாமி கும்பிடும்போது வந்துடுறேன்னா உள்ள போய் சாமி கும்பிடணும். சரிக்கா, சரி சரி. ஏங்க இந்த மொட்டை மேனேஜரையும் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தால இப்போ சந்தோஷமா இருக்கா. பரவாயில்ல, இப்படியே அவரை மறந்துடட்டும்.
ஆமாம் பங்கஜம். சரி வாங்க எல்லாரும் உள்ளே போவோம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
மக்கள் அனைவருக்கும் happy Pongal.
Pongal Pongal, மாட்டு பொங்கல், தை பொங்கல், எல்லா பொங்கலும் இன்னைக்கு தான்.
நமக்கு மொத்தம் 6 பிள்ளைகளு. தெரியும்பா, மாடு அப்புறம் நான், அப்ப 5 பேர் தானப்பா இருக்கோம். மருமவளும் எனக்கு பிள்ளை தானே, அப்ப கணக்கு பாரு 6 பேரு.
Aunty uncle happy Pongal.
ஆ சரிம்மா.
பொங்கல் பொங்கு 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 பொங்குதே, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
Darling, what is the sound?
This is கொலவை sound.
குழுவை.
No darling, கொலவை, கொலவை சத்தம்.
கோலவா சத்தம்.
நோ கோலவாய் சத்தம், கொலவை சத்தம்.
Okay.
Rose, happy Pongal.
Wish you the same darling.
ஏல என்ன சொல்லுதா உன் பொண்டாட்டி? பொங்குச்சோறுலாம் திம்பாளையில பீஜா கேப்பாளால.
எல்லாம் தும்பாமா, நீ அவளுக்கு செஞ்சு மட்டும் கூட அவ நல்லா சாப்பிடுவா.
இவ்வளோ நாளும் அதானே பண்ணிட்டு இருந்தேன், இனிமையும் பண்ணுதேன். அன்னைக்கெல்லாம் சேலை கட்டிட்டு வந்தால, இன்னைக்கு ஒரு சேலை கட்டிருக்கலாம்ல.
கொஞ்ச நேரம் கழிச்சு கெட்டுவாமா. பொங்கல்லாம் வச்சு முடிச்சது எல்லாத்தையும் அவ தான் அங்கே தூக்கி கொண்டு வைக்க போறா. அப்புறமா வைப்பா.
ஆ சரில, இன்னைக்கு அம்மா மருந்து ஊத்திட்டா காதுக்கு.
தினமும் ஊத்துமா, இப்படி பேசினா நல்லா இருக்கு கேட்க.
ஆ சரி சரி, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். என் பிள்ளைகள் எல்லாம் பின்னாடி நிக்குவோம். எல்லாத்துக்கும் இன்னைக்கு நல்ல சாப்பாடு போடணும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலி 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 பொங்கலி.